Hey drama lovers, welcome to Mister Sha dramas. Last வீடியோவில் கமெண்ட் பண்ணது அனுஷியா ஃபரூக் முகமது. லாஸ்ட் எபிசோடில் ட்ரைனிங்கிற பேரில் நியோனை டார்ச்சர் பண்ணியிருப்பான் ஹீரோ. அதுக்கப்புறம் நடக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே நியோனை தான் காமிக்கிறாங்க. அரை மணி நேரம் முன்னாடியே வந்துட்டேன், ஆனால் டாக்ஸி இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வரா. முன்னாடியே ஹீரோ சைக்கிளோட நிற்கிறான். ஹீரோ சைக்கிளை எல்லாரும் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு உனக்காக எடுத்து வச்சிருக்கேன், உன் ட்ரைனிங் பாதிக்காதுன்னு சொல்லிட்டு போறான். நியோனும் வெட்கத்தை விட்டு கார்ல கூட்டிட்டு போக முடியுமான்னு கேட்குறா. ஹீரோவும் சிரிச்சுட்டே போறான். நியோனும் இடுப்பை பிடிச்சிட்டு பின்னாடியே போறா. கட் பண்ணா ஆஃபீஸ்ல கொண்டு நிறுத்துறான். நியோனும் பார்க்கிங்ல கொண்டு நிறுத்தலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோவும் அப்படியெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போறான். மேகி கார் பார்க் பண்ண வரா. வந்து நியோனை இறங்க சொல்றா. இதை வேற ஒர்க்கர்ஸ் பாக்குறாங்க. நியோனும் உன் கூடயே பார்க்கிங்குக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. மேகியை நான் தனியாவே போறேன்னு சொல்றான். நியோனும் வேற வழி இல்லாம இறங்கி ஃபேஸை மறைச்சிட்டே ஓடுறான். அப்புறம் நியோன் நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைனிங் எடுக்கிறா. கட் பண்ணா ஹீரோ கிட்ட அசிஸ்டன்ட் கேர்ள் நியான் நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா, எல்லா ட்ரைனரும் பாசிட்டிவா தான் சொல்றாங்கன்னு சொல்றா. ஹீரோவும் டேலண்ட் இருந்தாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம், Galaxy dream movie testing shoot நடந்துட்டு இருக்கு, நியோனை அங்க கூட்டிட்டு போன்னு சொல்றான். அசிஸ்டன்ட்களும் செட்டுக்கான்னு ஷாக் ஆகுறா. ஹீரோவும் செட்ல போய் பார்த்தாதான் நடிக்கிறது எப்படின்னு தெரியும்னு சொல்றான். அசிஸ்டன்ட்களும் ஆனா கேன் டைரக்டருக்கு இப்படி வெளியாளுங்க டிஸ்டர்ப் பண்றது பிடிக்காதேன்னு சொல்றா. ஹீரோவும் நீங்க வெளியாள் இல்ல, என் பேர்ல தான் உள்ள போக போறீங்கன்னு சொல்றான். அசிஸ்டன்ட்களும் சரின்னு சொல்றா. கட் பண்ணா நியோனும் அசிஸ்டன்ட்களும் செட்டுக்கு தான் போறாங்க. அங்க கூட்டத்தோட கூட்டமா நின்று பாக்குறாங்க. அங்க நடிக்கிற பொண்ணுக்கு ஒழுங்காவே பண்ண வரல. கேன் டைரக்டரும் கட் சொல்லிட்டு கேரக்டரா மாறி பண்ணுன்னு சொல்றான். அந்த பொண்ணும் கடுப்புல தான் பண்ணுது. அப்படி பண்ணும்போது தடிக்கு வேற விழுது. கேன் டைரக்டரும் நல்லா சத்தமா பாடுன்னு சொல்ல அந்த பொண்ணு டப்பிங் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேன் டைரக்டரும் கடுப்பாகி திட்டுறாரு. ஆல்ரெடி ஒன் மந்த் முன்னாடியே இந்த பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதுக்கு ட்ரைனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு கத்துக்க கஷ்டம்னு சொல்லிட்டு சோம்பேறியா இருந்திருக்கு. கேன் டைரக்டரும் இந்த செட்லயே இதை சூப்பரா பண்ற ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ அசிஸ்டன்ட்கள் என்னால முடியும்னு கத்திட்டு ஒளிஞ்சுக்கிறா. எல்லாரும் திரும்பி பார்த்தா நியான் தான் நிக்கிறாங்க. கேன் டைரக்டரும் நியோனை பார்த்துட்டு வர சொல்றான். அசிஸ்டன்ட்களும் போய் பண்ணு, வாய்ப்பை விட்டுறாதன்னு சொல்றான். நியோனும் போறா. கேன் டைரக்டரும் தண்ணியில விழுறவங்க தான் ஏன் அடுத்த மூவில ஆக்ட்ரஸ்னு சொன்னேன், ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க நியோனும் பண்றா. சூப்பராகவே பண்றா. அந்த பொண்ணும் முறைக்குது. எல்லாரும் நியோனை கைத்தட்டி பாராட்டுறாங்க. கேன் டைரக்டரும் அந்த பொண்ணை பார்த்து இப்போ என்ன சொல்றா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பொண்ணு நான் என்ன சொல்றது, அப்போ அவளையே வச்சு படம் எடுங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு போறா. கேன் டைரக்டரும் அவ போயிட்டால நீ தான் நடிக்க போறேன்னு சொல்றான். நீ ஒன்றும் நானா என்னால முடியாதுன்னு ஷாக் ஆகுறா.
அசிஸ்டன்ட்களும் can director கிட்ட அவளால முடியும், அவ இப்போ எஸ் லெவல் ஆர்டிஸ்ட், ஹீரோ தான் செட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னா இந்த வாய்ப்பை நியானுக்கு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்றா. கேன் டைரக்டரும் நியான் கிட்டையும் அவ விருப்பத்தை கேட்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க அசிஸ்டன்ட்களும் நியானுக்கு சம்மந்தம் தான் சொல்றா. கேன் டைரக்டரும் நியான் கிட்ட இந்த ரோல் ரொம்பவே கஷ்டம், நீ நியூ ஆர்டிஸ்ட் வேற, டேலண்ட் இருந்தாலுமே நிறைய எஃபர்ட் போடணும், நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், என்ன உன் நடிப்பு திறமை திருப்தி படுத்தலைன்னா வேற ஆளை மாத்திடுவேன், ஓகேவா இதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நியோனும் என் பெஸ்ட்டை கொடுக்குறேன்னு சொல்றா. கட் பண்ணா அசிஸ்டன்ட் கேர்ள் நியோன் கிட்ட இந்த வாய்ப்பு உனக்கு சரியானதுன்னு சொல்றான். நியோனுக்கு பயமா இருக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி லீட் ரோல் பண்ணது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறான். அசிஸ்டன்ட் கேர்ள் தான் எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்து தான் வருவாங்க, ஆனா வாய்ப்பு போனா திரும்ப கிடைக்காது. நாளைக்கு can director உங்ககிட்ட மூவி பத்தி பேசுவாரு, ஸ்கிரிப்டை படிச்சு உன் கேரக்டரை நல்லா உள்வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றான். நீ அவனும் சரின்னு சொல்றான். கட் பண்ணா பிரதர் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கூட பேசிட்டு இருக்கான். பெயிண்டிங்கை பத்தி காஃபி குடிச்சிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்ப காஃபி ஷாப் வெளியே ஃப்ரெண்டு குழந்தைங்கள போட்டோ எடுத்துட்டு இருக்கா. இதை பார்த்த பிரதரு மெய் மறந்து பாக்குறான். ஃப்ரெண்டு போனதும் அவனும் எழும்பி போறான். அப்பந்தான் இதே ட்ரெஸ்ஸோட போக முடியாதேன்னு பார்த்து பக்கத்துல ஒருத்தன் டெடி ட்ரெஸ் போட்டுட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கிறத பாக்குறான். அவங்கிட்ட போய் அமௌண்ட் தரேன் உன்னோட ட்ரெஸ்ஸை கலத்துன்னு சொல்லி அதை போட்டுட்டு ஃப்ரெண்டு கிட்ட போறான். அவளும் கியூட்டா இருக்கன்னு போட்டோ எல்லாம் எடுக்கிறான். பிரதரும் டான்ஸ் எல்லாம் ஆடுறான். ஃப்ரெண்டும் போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது பிரதர் அந்த டெடி ஹெட்டை எடுக்கிறான். ஃப்ரெண்டும் பார்த்து ஷாக் ஆகுறா. அப்படியே ரெண்டு பேரும் ஐ டு ஐ பாக்குறாங்க. கட் பண்ண நியோனு ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அசிஸ்டன்ட்களும் கால் பண்ணி எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்க நியோனும் நான் நிறைய வாட்டி ரீட் பண்ணேன் அப்படின்னு சொல்றா. அசிஸ்டன்ட்களும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணு, தைரியமா பண்ணு அப்படின்னு சொல்றா. நீ ஆனால் ஏன் திடீர்னு மூவில இந்த பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடுற அந்த கலையை வந்து சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அசிஸ்டன்ட் கேர்ளும் அது ஹீரோவோட முடிவுன்னு சொல்றான். நீ ஆனால் கால் கட் பண்ணிட்டு ஹீரோ வீட்டில் இருக்கும்போது அவன் சொல்லியிருப்பான்ல இதை மூவியில சேர்த்தா நல்லா இருக்கும்னு அதை யோசிச்சு பார்த்துட்டு ஸ்மைல் பண்றா. கட் பண்ணா நெக்ஸ்ட் டே ஆடிஷன்ல நியான் சூப்பரா பண்றா. கேன் டைரக்டரும் நியான் நோட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நேத்து நல்லாவே ஹோம்ஒர்க் பண்ணியிருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்குறான். நியானும் ஆமா எனக்கு ஸ்கிரிப்ட் ரொம்பவே பிடிச்சிருந்து, முக்கியமா அந்த பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடுறது தான், அந்த கேரக்டர் கூட என்னோட ஃபேவரட் தான் அப்படின்னு சொல்றா. கேன் டைரக்டரும் உன்னோட நடிப்பு, பேச்சு, பாட்டு எல்லாமே சூப்பர். அசிஸ்டன்ட் கேர்ள் உன் ரெஸ்யூம் அனுப்புனா டிவி சீரியல்லையும் மூவிலையும் ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கேள்வி, ஏன் ஆக்ட்ரஸ் ஆகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ ஒன்றும் நிறைய ரோல் வந்து ப்ளே பண்ண முடியும்னு சொல்கிறா. கேன் டைரக்டரும் இப்பெல்லாம் உன்ன மாதிரி பார்க்கறது கஷ்டம்தான், ஹீரோ கிட்ட சொல்லணும் உனக்கு நிறைய திறமை இருக்குன்னு சொல்றான். நீ ஒன்றும் என்ன லீடா சூஸ் பண்ணது நீங்களா இல்லை ஹீரோவான்னு கேட்குறா. கேன் டைரக்டரும் இப்படி கேட்கறது உன்னையே கேள்வி கேட்கறது போல இருக்கு, ஒன்னு நம்பு, கேலக்ஸி ட்ரீம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும்னு சொல்றான். கட் பண்ண ஆஃபீஸ்ல ஸ்டாஃப்ஸ் நியான் நடிக்க போறதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இதை ஹீரோவும் வந்து ஒட்டு கேட்குறான் அவங்களுக்கு தெரியாம. அப்போ ஒருத்தன் ஹீரோவை கூப்பிடவும் எல்லாரும் அமைதியாகிட்டாங்க. ஹீரோவும் லெஃப்ட்ல போயிட்டான். கட் பண்ணா ஹீரோ அசிஸ்டன்ட்கள் ஆஃபீஸ்ல வந்திருக்கான். அசிஸ்டன்ட்களும் can director நியோனை வந்து ஆக்ட்ரஸா சூஸ் பண்ணதை சொல்றா. அப்புறம் டெஸ்டிங் ஷூட் நடக்குதுன்னு சொல்றா. ஹீரோவும் இதை ஏன் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லலைன்னு கேட்குறா. அசிஸ்டன்ட்களும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றா. செட்ல நடந்தது எல்லாமே சொல்றா. ஹீரோவும் ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் பார்க்கலாம், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தா நியோனே நடிக்கட்டும், இல்லைன்னா மாத்தலாம் அப்படின்னு சொல்றான். அசிஸ்டன்ட்களும் அவ புதுசு, இதெல்லாம் அவளுக்கு கஷ்டமா இருக்கும், ஆடியன்ஸுக்கு வேற அவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்றா. ஹீரோவும் ட்ரெய்லர் அவளுக்கு ஒரு பெயரை வாங்கி கொடுக்கும், ஆடியன்ஸ்க்கும் அவளை தெரியும் அப்படின்னு சொல்றான். கட் பண்ண ட்ரெய்லர் பிளான் மீட்டிங் தான் நடக்குது. ஹீரோ ஸ்கிரிப்டை பார்த்துட்டு கிஸ்ஸிங் சீன் இருக்கான்னு ஷாக் ஆகுறான். அசிஸ்டன்ட் கேர்ள் தான் கிஸ்ஸிங் சீனோட ட்ரெய்லர் வந்தா கண்டிப்பா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் மேல் ஆக்டருக்கு டீட்டெயில் எல்லாம் காமிக்கிறாங்க. ஹீரோ ஒவ்வொரு ஆக்டரா மாத்திட்டே இருக்கான். அசிஸ்டன்ட்களும் இவங்க எல்லாம் தான் டாப் டென் ஆக்டர், நிறைய திறமை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றா. ஹீரோ அம்மாவும் இவங்க எல்லாம் என்ன என் பையன் போல வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லாஸ்ட்டு ஹீரோவையே நடிக்க வைக்கலான்னு மீட்டிங்ல முடிக்கிறாங்க. கட் பண்ண கேன் டைரக்டரும் அசிஸ்டன்ட்டும் ட்ரெய்லர் பத்தி பேசிட்டு இருக்காங்க. கேன் டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் கேர்ள் மேல லவ் இருக்கு போல. அவன் அதை பத்தி பேச வந்தாலே அசிஸ்டன்ட் கேர்ள் ஒர்க் பத்தி பேசி தப்பிக்கிறான். அப்புறம் நியோன் பாப்புலாரிட்டியை அதிகமாக்க ஒரு ஈவெண்ட்டுக்கு நியோனை அனுப்புறதா அசிஸ்டன்ட் கேர்ள் can டைரக்டர்கிட்ட சொல்றா. கட் பண்ண அந்த ஈவெண்ட்டை தான் காமிக்கிறாங்க. லிங்கர் தான் போறா ஃபர்ஸ்ட், பின்னாடியே ஃப்ரெண்டும் நியோனும் போறாங்க. அப்போ ஹேன் வந்து கார்ல இருந்து வரா. அதை போட்டோ எடுக்க வர ஒருத்தன் மேல வந்து ஃப்ரெண்டு தெரியாம இடிச்சிட்டான். நியோனும் ஒன்னும் இல்லையேன்னு கேட்கும்போது ஹேன் போறா. ஹேனை பார்த்து நியோனும் ஹாய் காமிக்கிறா. ஆனா ஹேன் கண்டுக்காம ஃபேன்ஸுக்கு காமிச்சிட்டு போறான். ஆனாலும் நியோன் பின்னாடியே போய் பேசுறா. இதை பார்த்த ஹேன் அசிஸ்டன்ட் ஹேனை போல ஃபேமஸ் ஆக தான் ஹேன் பின்னாடியே சுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறா. ஈவெண்ட்டும் நடக்குது, எல்லாரும் போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஹேன் வேணும்னே ஃப்ரெண்டை தள்ளி விடுறா. நியோன் தான் பிடிக்கிறா. அப்புறம் போட்டோவும் எடுக்கிறாங்க. கட் பண்ண ஒரு ரூம்ல வச்சு ஃப்ரெண்டுக்கு நியான் வந்து ஐஸ் வச்சுட்டு இருக்கா. அங்க உள்ள ஹேன் அசிஸ்டன்ட் வரா. அவளை பார்த்துதான் மற்ற எல்லாரும் வெளியே போறாங்க. ஃப்ரெண்டா நியோனும் மட்டும்தான் உள்ள இருக்காங்க. ஹேன் அசிஸ்டண்ட்டும் வேணும்னே வந்து ஒரு மாதிரி பேசுறா. ஃப்ரெண்டும் வெளியே போலான்னு சொல்றா. நியோனும் இது பொது ரூம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹேன் அசிஸ்டண்டா நீ என்ன குருடியா, மற்ற எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தல அப்படின்னு சொல்ல நியோனும் ஃப்ரெண்டுக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு சொல்றா. அப்போ ஹேன் அங்கே வர ஹேன் கிட்டையும் சொல்றா. ஹேன் இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்றா. நியோனும் thanks சொல்லிட்டு ஃப்ரெண்ட் காலுக்கு ஐஸ் வச்சுட்டு இருக்கா. அப்போ அங்கே லிங்கர் கிராஸ் ஆக ஹேன் வேணும்னே லிங்கரை உள்ள கூப்பிட்றா. உள்ள வந்த லிங்கர் நியோனை பார்த்துட்டு யார் இந்த ஈவெண்ட் நடத்துறது, இந்த இந்த ரூமுக்குள்ள ஏன் தேவையில்லாத ஆளுங்களை உள்ள அனுப்புறாங்கன்னு சொல்றா. ஹேனும் ஏதோ நல்லவ மாதிரி பரவாயில்ல அப்படின்னு சொல்றா. அவ தான் வேணும்னே லிங்கரை கூப்பிட்டு இப்படி பேச வச்சது, இப்ப நல்லவ மாதிரி பேசுறா. லிங்கரும் ரோசமே கிடையாது போல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை பார்த்து இப்படி நடிக்காத அப்படின்னு சொல்லி திட்டுறா. நியோனும் கடுப்பாகிறா. ஃப்ரெண்டு தான் அந்த காலை வச்சுட்டு வேண்டாம் வான்னு சொல்லிட்டு வெளியே போறா. ஹேனும் லிங்கரும் இதை பார்த்து சிரிக்கிறாங்க. நியோனும் ஏன் வெளியே வந்த, நான் ஏதாச்சும் சொல்லியிருப்பேன்லான்னு கேட்குறா. ஃப்ரெண்டும் நான் யோகா கம்பெனி ஆர்டிஸ்ட்னு சொல்றா. நியோனும் பிரதருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி வர சொல்றா.
கட் பண்ண ஹேன் லிங்கர் கிட்ட வேணும்னே கேலக்ஸி ட்ரீம் மூவில நியூயான் தான் நடிக்கிறா, நான் உன்னை தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், உனக்கு எல்லாமே இருக்கு, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே பகலும் இரவு மாதிரி இருக்குன்னு சொல்றா. லிங்கரும் கடுப்பாகிறா. ஹேன் இதை பார்த்து சந்தோஷப்படுறா. ஹேன் பெரிய வில்லி தான். அதோட இந்த வீடியோ முடியுது. நீ என்னாச்சு பார்க்கணும் மறக்காம Mister Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அதை நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களிடம் இந்த வீடியோ மிஸ்டர் ஷா.